படைப்புகளில் சிறந்த படைப்பு யார் படைப்புகளில் மோசமான படைப்பு யார் ஹைருல் பரியா யார் தெரியுமா அல்லாஹுல் பையினாவிலே சொல்கிறார் எல்லா வாங்க அல்லாவுக்கே உரித்தாக அலமது அல்லாஹ் அல்லாஹு இணை துணையற்றவன் ஏகன் சர்வ காரியத்தை செய்யும் உடையவர் அந்த அல்லாஹ் தனித்தவன் அவன் தேவையற்றவன் அவன் யாரையும் பெற்றெடுத்தது கிடையாது அவன் யாராலும் பெறப்பட்டவனும் அல்ல வலம் வலம்ய குல்லு குஃப்வன் அஹத் அல்லாஹுக்கு நிகராக யாருமே கிடையாது சலாத்தும் சலாமும் கடைசி நபியாகிய முகம்மது சல்லாஹூ அலேஹுவ சல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள் தாவேங்கள் தப்தாவேங்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் தன்னுடைய மக்பிரத்தை சொறிந்தருள்வானாக புரிந்த ஜுமாவுக்கு சமம் கொடுத்திருக்கும் அல்லாஹு நல்லறியார்களே எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவை பயந்து வாழுமாறு தக்குவாவுடன் வாழும்படி முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் வசியத்தும் நசீகத்தும் செய்து கொள்கிறேன் நன்னியமிக்க அல்லாஹ் நெல்லடியார்களே அல்லாஹ் சுல்ஹான் ஆலா இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை ஐந்து தூண்களுடையதாக அல்லாஹ் ஆக்கியிருக்கின்றார் அதனுடைய முதலாவது தூண்தான் ஷஹாதா கலிமா அல்லாஹ் ஒருவன் முகம்மது சல்லல்லாஹூ அலைவசல்லம் அல்லாஹுடைய நபி என்று நாம் சாட்சி சொன்னது இது இந்த இஸ்லாத்துடைய முதலாவது தூண் இரண்டாவது தூண் இகாமு சலா தொழுகையை நிலைநாட்டுவது இஸ்லாத்துடைய இரண்டாவது தூண் மூன்றாவது தூண் இதா உகா ஜகாத் கொடுப்பது நான்காவது தூண்தான் ரமதானுடைய மாதம் நோம்பு பிடிப்பது ஐந்தாவது தூண் காபத்துல்லாகுவை சென்று ஹஜ்ஜி செய்வது இந்த ஐந்தும் ஒரு மனிதனிடம் வந்தால்தான் அவருக்கு பெயர் முஸ்லிம் இந்த ஐந்தையும் நடைமுறைப்படுத்தினால்தான் அவருக்கு பெயர் முஸ்லிம் இந்த ஐந்து தூண்களில் ஒரு தூண் இல்லை என்றாலும் இஸ்லாம் பூர்த்தி அடையவில்லை வசதி இருக்கிறது உடம்பில் ஆரோக்கியம் இருக்கிறது அவர் ஹஜ்ஜி செய்யவில்லை என்றால் சல்லல்லாஹூ செல்லம் சொன்னார்கள் அவர் நஸ்ரானியாக நஸ்ராணியாக மௌத்தாகிறார் வசதியும் இருந்தது உடம்பில் ஆரோக்கியம் இருந்தது ஆனால் ஹஜ் செய்யவில்லை சகோதரர்களே முஸ்லிம் தான் ஆனால் களிமா சொல்லியிருக்கிறார் தொழவில்லை இவர் நரகம் போய்த்தான் சொர்க்கம் வரவர் முஸ்லிம்தான் களிமா சொல்லியிருக்கிறார் தொழுதார் ஆனால் அவர் கஞ்சன் ஜக்காத் கொடுக்கவில்லை ஜக்காத் கொடுக்கவில்லை இவரும் நரகம் போய்த்தான் களிமா சொன்னதற்காக கடைசியாக சொர்க்கம் வரலாம் கலிமாவும் சொல்லியிருக்கிறார் தொழுதார் ஜக்காத்தும் கொடுத்தார் ஹஜ்ஜும் செய்தார் ஆனால் அவர் பசியை பொறுக்க மாட்டார் நோன்பு பிடிக்கவில்லை இவரும் சகோதரர்களே நரகம் போய்த்தான் சொர்க்கம் வரவள் இந்த ஐந்தும் எந்த மனிதனுடைய வாழ்க்கையில் பூர்த்தியாக இருக்கிறதோ அவன்தான் பூர்த்தியான முஸ்லிம் எவ்வாறு களிமா சொன்னோமோ சகோதரர்களே சக்கராத் வரை தொலவன் சக்கரா ஜக்காத் கொடுக்க வேண்டும் சக்கராத்து வரை நோம்பு பிடிக்க வேண்டும் வசதியும் ஆரோக்கியமும் இருந்தால் ஹஜ்ஜி செய்ய வேண்டும் இதில் முக்கியமான ஒரு இபாதத்து தான் ஜக்காத் ஜக்காத்தை பொறுத்தவரையில் சகோதரர்களே அல்லா சுல் ஆலா இந்த ஜகாத்தையும் தொழுகையையும் குர்ஆனில் ஒன்றாக ஒரே இடத்தில் முப்பத்தி ரெண்டு தடவை அல்லாஹ் சேர்த்து சொல்லியிருக்கின்றார் முப்பத்தி இரண்டு இடங்களில் அல்லாஹ் இந்த ஜகாத்தை பத்தி சொல்லிருக்கின்றான் எந்தளவு தொழுகை முக்கியமோ அதே போன்றுதான் சகோதரர்களே ஜகாத்து முக்கியம் இந்த பூமியுடைய சிறந்த படைப்புகள் யார் عربي سلوه خير البرية شر البرية پديبه சிறந்த மோசமான خير البرية يا الله سورة البينة وَمَا أُمِرُوا إِلَّا لِيَعْبُدُوا اللَّهَ مُخْلِصِينَ لَهُ الدِّينِ حُنَفَاءَ وَيُقِيمُوا الصَّلَاةَ وَيُؤْتُوا الزكاة وَذَلِكَ دِينُ الْقَيِّمَةَ

அதோடு சேர்த்து ஈமானோட உறுதியா இருக்கு ஐந்தாவது நல்லமல் செய்கிறீங்க இந்த ஐந்து அமலும் இருந்தால் அல்லாஹ் சொல்கிறார் நீங்க தான் ஹைருல் இந்த பூமியில் வாழக்கூடிய படைப்புகளில் சிறந்த படைப்பு நீங்க தான் லேசான அமல் இபாத தல்லாவுக்காக உண்டு இரண்டாவது தொழுகையில் நிலைநாட்டுறீங்க மூன்றாவது ஜக்காத் கொடுக்குறீங்க நான்காவது ஈமான் ஐந்தாவது நல்ல அமல் இந்த ஐந்து அமலும் உங்களோட வாழ்க்கையில வந்தால் உண கவுங் ஹை உல் தான் பூமியிலே சிறந்த படைப்பு பூமியில சிறந்த படைப்புகளா என்ன தருவான் ஜ ஜ உவும் இந்தரப் பிகிம் ஜென்னா அல்லாஹ் சொல்றேன் உங்களுக்கு தார கூலி என்ன தெரியுமா அது என்ற சொர்க்காகும் இந்த ஐந்து அமலையும் செய்தால் உங்களுக்கு நான் தார கூலி சும்மா செய்யாதே நீங்க சும்மா தொலைவான சும்மாவுக்கு ஸ்னோ நேரம் சும்மாவா சும்மாவா சும்மாக்கு வந்திருக்கிறீங்க இல்லை உங்களுக்கு ஜன்னத்தும் அதுன்னு கிடைக்கும் ஜக்காத் சும்மா கொடுக்கறதில்லையாரு நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணம் லேசாக வந்தது இல்லையே பணம் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பணத்தால் கொடுங்க உங்களுக்கு நான் அது நன்ற சொர்க்கத்தை தருவேன் அல்லா சொல்ற கஷ்டப்படும்

பத்து நாள் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் அல்லாஹ் அல்லாஹ் சொல்கிறேன் ஜன்னத்து அதில் எவ்வளோ காலத்துக்கு தெரியுமா ஹாலிதீன ஃபீஹா நிரந்தரமாக இருப்பீங்க சொல்லுவாங்க அரபியில காலிதீன ஃபீஹான்னு சொன்னால் அல்லாஹ் போதும் அதுக்கு மேலே இன்னொரு சொல் சொன்னால் எனக்கு தெரியுமா அபேதா என்றென்றும் போனால் வெளியே வாரதில்லை ஹாலிதீன ஃபீஹா அபேதா என்றென்றும் சகோதரர்களே எப்ப ஜன்னத்து அதனுக்குள்ள கால வெப்பிங்களோ சொர்க்கத்துக்குள்ள ஒரு நாளும் திரும்ப வர வரமாட்டி எத்தனை அமல் செய்யணும் அஞ்சு அமல் தான் ஐந்து அமல் தான் அல்லாவை பாரு செய்யு இரண்டாவது என்ன தொழுகை நிலைநாட்டின் மூன்றாவது என்ன ஜகாத் கொடுங்க நாலாவது என்ன ஈமான உறுதியாக்கி கொள்ளுங்க ஐந்தாவது என்ன சாலையான நல்லமல் செய்யுங்க ஜன்னத்து அது அவர்களும் அல்லாஹுவை பொருந்திக் கொண்டு விட்டார்கள் அல்லாவும் அவர்களை பொருந்தி கொண்டு விட்டார் சகோதரர்களே ஜகாத்துடைய அமல் இருக்குதே இதை நாங்கள் இதுவரைக்கும் செய்யலா இந்த ஆண்டு தொடங்கிறோம் உட்கார்ந்து கணக்கு பாரு இவ்வளவு நாளும் சம்பாதித்த செல்வம் என்ன என்ன ஜகாத் வந்து சதக்காவை போல இல்ல சதக்கா நீங்க போறீங்க பள்ளிக்கு ஒரு ஆளுக்கு நூறு கொடுத்துட்டு போறீங்க இதுக்கு சதக்கா இதுக்கு பேர் என்ன சதக்கா அல்லது சதக்கா கேக்கு ஜக்காத் அப்படி இல்ல ஜகாத் என்பது சகோதரர்களே நீங்க உங்களோட சொத்தை கணக்கு பார்க்கணும் ஒரு ஆள் என்ன நான் பத்து ரக்கா தொலை போறேன் நன்மை கிடைக்குமா பாவம் கிடைக்குமா என்ன கிடைக்கும் பாவம் தான் கிடைக்கும் ஏ ஏ ஜும்மா ரெண்டு ரக்காத்து தான் நீ மூன்று ரக்காத்தும் தொலைகிறாரு இல்லை சுஜூத கூட்ட போற நாலு சுஜூத் ஜகாத்தும் இதே போல தான் சகோதரர்களே கணக்கு பார்த்து ரெண்டரை வீதம் கொடுப்பது தான் ஜகாத் உங்கள்ட்ட ஒரு லட்சம் டாலர் இருக்குது உங்களோட ஜகாத் எவ்வளோ ரெண்டரை வீதம் ரெண்டாயிரத்தி ஐநூறு டாலர் தான் ஜக்காத் இது மேல் மிச்சமாக கொடுக்க போறீங்க அதுக்கு பேர் சதக்கா அதுக்கு பேர் சதக்கா சகோதரர்களே ஒவ்வொரு ஆண்டும் கணக்கு பார்த்து கொடுப்பது பாதுகாக்கணும் இதை தவற விட்டோம் என்றா எங்க அவ்வளவு சொத்தையும் அல்லாஹ் பாம்பாக மாற்றி கொத்த அல்லாஹ் நாங்கள் செலவழிக்காமல் ஜக்காத் கொடுக்கல அது வேற தண்டனைகள் இருக்குது இன்றைக்கு அதை பேச வரலைனா ஜக்காத் எந்தளவு முக்கியத்துவம் சகோதரர்களே உங்கள்கிட்ட ஸ்ரீலங்காவில் பணம் இருக்குது ஸ்ரீலங்காவில் உங்களிடம் பணம் இருக்குது தங்கம் இருக்குது வாங்கி வச்சிருக்கிறீங்க கணக்கு பாருங்கள் உங்களோட மனைவி பிள்ளைகள் உட்காந்து என்னோட எவ்வளோ சொத்து இருக்குது பாருங்க கணக்கு அல்லாஹ் அடுத்த ஆண்டு பாருங்கள் எல்லாம் உங்களுக்கு வரக்க செஞ்சுருப்பேன் ஜக்காத் கொடுத்தவங்கள்ட்ட கேளுங்க குறைதா கூடுதா ஒரு நாளும் குறையாது ஜகாத் ஒரு நாளும் குறையாது சகோதரர்களே ஜகாத் கொடுக்க கொடுக்க கூடிக்கொண்டே இருக்கு அதனால தான் அல்லாஹ் ஜகாத்தை வைத்திருக்கின்றார் ஒரு இஸ்லாமியர்கள் வாழக்கூடிய இடத்துல எப்படி தொழுவதற்கு பள்ளி இருக்குதோ ஜகாத்துக்கு ஒரு அமைப்பு இருக்கும் கட்டாயம் வந்து உலமாக்கிட்ட கேட்பாங்க என்கிட்ட எவ்வளவு சொத்து இருக்குது எவ்வளவு ஜகாத் கொடுக்கணும் அவங்க கணக்கு பார்த்து சொல்லுவாங்க ரெண்டு காசாக இருக்குது தங்கமாக இருக்குது சிலர் காசுக்கு பதிலாக தங்கத்தை வாங்கி வைப்பேன் பாவிக்கிற தங்கத்துக்கு மட்டும்தான் சக்காத்து இல்லை அப்படின்னு ஒரே நேரம் ஒரு பெண் எவ்வளோ சக் தங்கம் போடலாம் நூறு பவுன் போடையலுமா ஐம்பது பவுன் போடையிலுமா ஒரே நேரம் இருபது பவுன் போடலாம் அவ்வளோ சக்காத்து இல்லை மற்றைக்கு சக்காத் கொடுக்கும் உங்களோட மகள் உங்களோட பெண் பிள்ளைகளுக்கு கழிச்சிட்டு ஜகாத்தை கொடுங்க பணத்துக்கு ஜகாத் உங்களோட தொழிலுக்கு ஜகாத் இருக்கிற வீட்டுக்கு சக்காத் இல்ல நீங்க சம்பாதித்த பணம் சேர்ந்து சகோதரர்களே ஜக்காத்தில் பார்க்கப்படுவது ஏழைகளுடைய நலவுதான் பணக்காரர்களுடைய நலவு அல்ல கிட்டத்தட்ட உங்களுக்கு நீங்க இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் ஜக்காத்தை கொடுக்கும் இதுல விவாதிக்கவானா என்கிட்ட பதினஞ்சு லட்சம் இருந்தா தான் சக்காத் கொடுப்பேன் இல்லை அது தங்கத்தை வைத்து பார்க்கும் கணக்கு அது செல்வந்தர்களுக்கு தான் அதில் லாபம் இருக்கிறது ஜக்காத்தில் இலாபம் வர வேண்டும் ஏழைகளுக்கு உங்கள்கிட்ட பத்து லட்சம் ரூபா பணம் இருக்குது நீங்க ஜக்காத்தை கொடுத்துரும் சகோதரர்களே இந்த ஆண்டு தொடங்குங்க ஷாபான்ல இந்த ஆண்டு தொடங்கி வைங்க இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஆண்டு பாருங்க அல்லாஹ் உங்களுக்கு மறக்க செஞ்சிடும் அல்லாஹ் உங்களுக்கு மறக்க செஞ்சிருவான் அல்லா சொல்றாங்க ஜென்னத்து அதிர தருவே முதலாவது நல்ல எண்ணத்தோட சக்காத்த கொடுக்கும் பள்ளி கொண்டு போய் காணிக்க போடுறீங்களே இது சக்காத்த இல்ல ஹசரத்து கொண்டு நூறு ரூபா கொடுக்குறீங்களே இதுக்கு பேர் சக்காத்த இல்ல இது ஹதியாக்கல் நோன்பு வந்ததோட மாத்தி வச்சு கொஞ்சம் பேர் கொடுத்துடுறீங்களே இது ஜக்காத் அல்ல ஜக்காத் எட்டு கூட்டத்துக்கு தான் கொடுக்கலாம் இதுக்கு வரையறை இருக்கிறது சக்காத்துக்கு சகோதரர்களே பார்சல் வாங்கி கொடுக்க நோம்பு பார்சல் அரிசி சீனி பருப்பு நோம்பு பார்சல் கொடுக்கிறீங்க வீடுகளுக்கு இது இல்லை இது சட்ட திட்டங்கள் இருக்கிறது சகோதரர்களே குடும்பம் உங்களோட பிள்ளைகள் உங்களோட உடம்பு முழுதிலும் அல்ல ஆரோக்கியத்தை தரும் உடம்புடைய அதாவது பணத்துடைய அமல் இதே போல காலத்துடைய அமல் வருடத்துக்கு ஒரு தடவை தான் ஒவ்வொரு மாதமும் ஜகாத் கொடுக்குற இல்லை யார் வருடத்துக்கு ஒரு தடவை இந்த ஷாபான் கணக்கு பார்த்தீங்க இனி கணக்கு பார்ப்பீங்க அடுத்த ஷாபா நீங்கள் எழுதி வச்சு பாருங்கள் இந்த ஷாபானுக்கு நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் டொலருக்கு ஜக்காத் கொடுத்தீங்கண்டா உதாரணமா இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஷாபான் கணக்கு பாருங்க கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் டொலர் வரைக்கும் ஒழுங்கு ஜக்காத் இதுதான் நம்பிக்கை எங்களுக்கு எங்கட மூதாதையர்கள் முன்னோர்கள் வளர்ந்த இப்படித்தான் நீங்க நினைக்கீங்களா இருபது மணித்தியால சம்பாதிச்சு தான் எங்கட பாப்பா மாரில முன்னுக்கு வந்தது ஷார்ட் கட்டை மறந்துட்டோம்டா இல்ல முழு நேரமும் பாடுபட்டா தான் நான் முன்னுக்கு வரலாம் இல்ல ஜகாத்த கொடுங்க செல்வம் முன்னுக்கு வரும் ஹஜரத் அபு தலஹா ரதி அல்லாஹான் மதீனாவுடைய பெரிய பணக்கார சஹாபி அல்லாஹ் குர்வானுடைய ஆயத்தை இறக்கினான் உங்களுக்கு விருப்பமானதை கொடுக்கிற கொடுக்காத வரைக்கும் நீங்கள் நன்மை அடைய மாட்டீங்க மதீனாவில் ஆக பிரபலியமான ஒரு தோட்டம் தான் பிக் ரோஹா நாங்கள் பைரஹா பைரஹான்னு சொல்கிறது பிக் ரோஹா மஸ்ஜிது நபவிக்கு முன்னால் இருந்துச்சு நபிசல்லாஹு அலைவசல்லம் அந்த தோட்டத்துக்கு வந்து இருப்பாங்க அவ்வளோ நல்ல தோட்டம் கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட ஈத்த மரங்கள் வாரா ரபுத் அல்ஹா யார் ரசூலல்லா என்ற தோட்டத்தை நான் அல்லாஹ்வுக்காக தாரேன் இதனுடைய நன்மையை நான் அல்லாஹுடத்தில் எதிர்பார்க்கின்றேன் சொல்லல்லாஹு அலைவு செல்லும் பார்த்தாங்க எவ்வளோ பெரிய தோட்டம் அப்படியே தூக்கி மெதுவா பௌத்தில் அடிச்சிட்டாங்களா ரசூல்லாக்கு மகளும் இருந்தாங்க ஃபாத்திமா மெல்ல எழுதி விடைச்சு ஃபாத்திமா மகள் இருந்தாங்க ஜெய்னப் இருந்தாங்க ஹசன் ஹுசைன் நல்லா விளம்பனும் ஜகாத் மக்களுடைய பணத்தை வசூலிக்கிறவங்க ஒரு நாளும் தண்டை வயிற்றுல போட்டக்கூடாது என்ன செஞ்சாங்க தெரியுமா அபு உங்களோட குடும்பத்துக்கே கொடு உங்களோட குடும்பத்துக்கு என்ன செய்யுங்க நான் உம்மாவார் கல்யாணம் முடிச்சிருந்தார் அபு தல்ஹா அனஸ்ரதி அல்லாட உம்மு உங்க சுலைமத்தான் கல்யாணம் முடிச்சிருந்தார் நான் நினைச்சேன் எனக்கும் ஒரு பங்கு தருவார் இன்னைக்கு தரல எனக்கு தரல பங்கு மற்றவங்களுக்கு எல்லாம் பிரித்து கொடுத்துட்டார் சகோதரர்களுக்கு பெரிய ஒரு பாடம் இருக்கு எப்படி சதக்கா கொடுக்கும் உள்ளத்துல வந்துட்டு கொடுங்க அல்லாஹ் இந்த அனசரதி அல்லாஹுடைய குடும்பம் இருக்க எப்படி பறக்க செஞ்சான்னு தெரியுமா சதக்காவை கொடுக்க முந்தி சகோதரர்களே வகுஃப செய்ய முந்தி முதல் பரும செய்ய ஒருத்தர் சொல்றார் நான் இரவெல்லாம் தஹஜ்ஜத் தொழுறேன் எத்தனை ரக்காத் நூறு ரக்காத் சரி தஹஜ்ஜத் நூறு ரக்கா தொழுறீங்க சுபோ சுபோ தொழுறீங்க என்ன தொழுவுற இல்லை சுபோ என்னத்துக்கு ரெண்டு ரக்காத் என்னத்துக்கு நான் நூறு ரக்கா நீங்க நூறு ரக்கா தொழுதும் பிரயோஜனம் ஏன் பரவ செய்ய நான் அதுக்கு கொடுக்குறேன் இதுக்கு கொடுக்குறேன் சாப்பாடு கொடுக்குறேன் இஃப்தார் கொடுக்குறேன் பள்ளி கட்டிட்டேன் ஜக்காத் கொடுக்குறீங்களா இல்லை நியமிக்க சகோதரர்களே முதல் தேவை நிறைவேற்றும் இந்த ஆண்டு உட்கார்ந்து மனைவி பிள்ளைகள் உட்கார்ந்து எழுதுங்க சொத்துகள் எழுது ரெண்டரை வீதம் பிரிங்க வியாபார பொருளா தங்கமா உங்களோட காசா சகோதரர்களே இருக்கிற வீட்டுக்கு ஜகாத் நல்ல விலை கொள்ளு. ஓடுற வாகனத்துக்கு ஜகாத் இல்லை. உலமாக்களே நாடி தனியா உட்கார்ந்து சக்கலட்டத்துக்கு. அல்லாஹ் குர்ஆনে சொல்றான் யார் ஜகாத் கொடுப்பாங்களோ இவங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்தோட பாதையிலே ஏசாக்கிடார். ஃபம்மா மன் அத்தா வத்தகா வஸதக்க பில் ஹுஸ்னா ஃபசனயஸ்திரூ லிலய்சரா யார் கொடுப்பாங்களோ யாரு கொடுக்குற பழக்கம் இருக்குதோ அவங்களுக்கு அல்லாஹ் சொர்க்கத்துடைய பாதையில் சாக்கி விட்டார் ஓ அம்மா மம்பகைல அவஸ்தவுனா கஞ்சன் கஞ்சன் அண்டா ஃபருலா கொடுக்குறாரு இல்லை ஜகாத்தை கொடுக்குறாரு இல்லை சகோதரர்களே அல்லாஹ் சொல்லா ஓ இவருக்கு நரகத்துடைய பாதையில் சாக்கிட்டோம் படைசி அல்லாஹ் என்ன கேட்குறான்னு தெரியுமா ஓமா அயோகுனி ஆங் ஹூமா அனு ஹூதா உங்களை கொண்டு போய் நரகத்தில் போட்டால் உங்களோட காசை வச்சு என்ன செய்ய போறீங்க உங்களோட பணத்தை வச்சு என்ன செய்ய போறீங்க நீங்கள் நரகத்தில் போட்டால் உங்களை ஆகவே அணியமிக்க சகோதரர்களே ஜகாத் இஸ்லாத்துடைய மிக முக்கியமாக நீங்கள் கனடாவில் ஜக்காத்தை கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை உங்களோட குடும்பத்துக்கு குடும்ப ஜக்காத்து உங்களோட செலவுக்கு கீழே இல்லாதவங்க இருப்பாங்க உங்களோட சாட்சி மாமி அமைப்பு நல்ல அமைப்புகள் இருக்கு உங்களோட ஊர்களில் நீதமானவங்க இருந்தால் கொடுங்க இல்லைன்னா கொடுத்துறாரு ஏன்டா உலகத்துடைய அமானிதம் நீதம் போயிட்டு உலகத்தில் அந்த நீதம் அமானிதம் என்பது இப்போ ஜீரோக்கு வந்துட்டு அதனால யாரோட கையிலையும் கொடுத்து சும்மா பேரை ஊத்தையாக்கி கொள்ளாமல் உங்களோட குடும்பங்கள் உங்களோட மனைவிக்கு சக்காத்து கொடுக்க இயலாது உங்களோட செலவுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு சக்காத்து கொடுக்க இயலாது அது இல்லாம மற்றவங்களுக்கு குடும்ப சகோதரர்களே சக்காத்த அல்லா உங்களுக்கு பன் மடங்காக்கி தரும் சகாபாக்களும் அதுக்கு பின்னால் வந்தவர்களும் செல்வந்தர்களாக மாறியது ஜக்காத்தாலதான் முதலாவது நல்ல எண்ணம் நீய்ஸ் இரண்டாவது ஹலாலான பணம் ஹலாலான பணம்டா என்ன நாய்க்கு நாங்கள் எக்கடை இஸ்லாத்துல எவ்வளோ சோப்பை போட்டு கழுவினா அது க்ளீன் ஆகுமா இல்லை நீங்க பத்து தரம் சோப் போட்டு க்ளீன் பண்ணீங்க நாயை க்ளீன் ஆகுமா அது செஞ்சீங்க உள்ள க்ரீம் எல்லாம் போட்டு க்ளீன் பண்ணீங்க அது சுத்தமாகுமா ஹராமான பணத்துக்கு ஒன்றும் இல்லை அதிகமானவங்க கேட்பாங்க பேங்கில் இன்ட்ரெஸ்ட் பணம் இருக்குது அசரத் அந்த பள்ளிக்கு ஏதாவது மதிரசாவுக்கு வேணுமா அந்த காசை கொண்டு போய் கடலில் இருந்து விடுங்க தயவு செஞ்சு அந்த காசை கொண்டு போய் கடலில் வீசு இல்லாட்டி ரோட்டில் எங்கேயாவது வச்சுட்டு போங்க யாராவது எடுத்துகிட்டு போகும் அந்த அளவுக்கு அது பெறுமதியற்ற பணம் எந்த நன்மையும் இல்லை அதில் யாருக்கும் தயவு செஞ்சு கொடுத்துடாரு உங்களோட வட்டி பணம் இருக்குது ஹராமான தொழில் சில நேரம் இதில் வருது உங்களோட வருமானம் ஜக்காத்தில் இருக்கு சகோதரன் முதலாவது நீ இரண்டாவது பணம் ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி முடிக்கின்றேன் மூன்றாவது காலத்தில் ஒரு மனிதர் நினைக்கிறாரு யாருக்கும் தெரியாம இரகசியமா நான் கொடுக்கும் அப்படின்னு என்ன செய்கிறாரு இரவுடைய இருட்டுல போய் நிற்கிறார் யார் சரி வாராங்களா கொடுப்போம் அப்படின்னு கொடுத்துட்டார் ஒருத்தர் காலையில ஊர்ல கதைப்படுது ஜகாத் போயிருக்கு இவரை சதக்கா போயிருக்கு யாருக்கு தெரியுமா ஊர்ல உள்ள ஆகப்பெரிய விபச்சாரிட கையில் மறைவா செய்யணும் செஞ்சேன் போய் போய் கையில் போயிட்டு இரண்டாவது நாள் நீத்த வைக்கிற சதப்பா சரி போய் நிற்கிறாரு ஒருத்தர் வந்தாரு கையில கொடுத்தார் காலையில் கேள்விப்படுது சதக்கா போயிருக்கு யாருக்கு தெரியுமா ஊர்ல உள்ள பெரிய பணக்கார இவருக்கு பெரிய கவலை என்னடா இது சும்மா இருக்கிறார் மூன்றாவது நாள் நான் கொடுக்க போறேன் மூன்றாவது நாள் போய் இரவு நேரம் போய் கொடுக்கிறார் காலையில கேள்விப்படுது ஊர்ல உள்ள பெரிய கல்லன் கைக்கு போய்த்து சதக்கா என்ன இது என்ன சதக்காவெல்லாம் ஏற்றுக்கொள்ள இல்லையா முதல் நாள் விபச்சாரிக்கு இரண்டாவது நாள் பணக்காரனுக்கு மூன்றாவது நாள் கல்லனுக்கு அல்லாஹ் அந்த காலத்தில் உள்ள நபிக்கை அறிவித்தார் உங்களோட எண்ணம் உங்களோட நீயத் நல்லா இருந்ததால் உங்களுடைய சதக்காவுடைய வழக்கத்தால் இந்த மூன்று பேரும் திருந்தி விட்டார்கள் கல்லன் திருந்திட்டார் பணக்காரன் திருந்திட்டான் அவனும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டான் விபச்சாரியும் திருந்திட்டால் நீயத்து தான் தேவை சகோதரர்களே ஆகவே இந்த ஆண்டு இன்ஷா அல்லா ரமலான் வரப்போகிறது ஷாபான்ல உட்காருங்க கணக்குகளை பாருங்க அல்லாஹ் எங்களுக்கு தராமல் இல்லை எல்லோருக்கும் அல்லாஹ் தந்திருக்கின்றான் சகோதரர்களே இந்த ஆண்டு இருந்து ஆரம்பிங்க இன்ஷா அல்லாஹ் நீங்க பாருங்க ஹயாத்தோட இருந்து அடுத்தடுத்த ஆண்டுகள்ல நீங்க தான் ஜகாத் பல மடங்கு பன்மடங்கு மடங்கு கொடுக்கிறவராக அல்லா ஆக்குவான் கொடுப்பவர் நாளும் குறைவடைய மாட்டார் சகோதரர்களே இந்த நாட்டுடைய எத்தனை விடங்களை பார்ப்பீங்க நீங்க ஃபுட் பேங்க பாக்குறீங்க ஒவ்வொரு இடங்கள்ல பாக்குறீங்க பார் உங்களுக்கு அள்ளி அள்ளி இந்த நாடு கொடுக்குதுண்டா இந்த நாட்டுடைய முன்னேற்றம் அதுல தான் இருக்கு அல்லாஹ் ஒவ்வொரு தனிநபருடைய வாழ்க்கையிலையும் அல்லாஹ் முன்னேற்றத்தை தருவார் ஜக்காத்திலிருந்து ஆரம்பிங்க மக்களுக்கு கொடுங்க ஒரு நாளும் குறையாது எல்லாம் இஸ்லாத்துடைய பெரும் கடமையாகிய தொழுகை நோம்பு ஜக்காத் போன்ற இந்த ஐந்து கடமைகளையும் சரியாக செய்யும் பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்குவாயாக இந்த ஆண்டிருந்து ஜக்காத்தை சரியாக கணக்கு பார்த்து கொடுக்கும் பாக்கியத்தை தருவாயாக தொழுகையை அல்லாஹ் நிரந்தரமாக தொழும் பாக்கியத்தை தருவாயாக எங்களுடைய கடைசி வார்த்தை லாஇலா இல்லா முகமது رسول الله ان كلمه ورؤيه توفيق سيواياها واخر دعوانا ان الحمد لله رب العالمين